காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தரப்புல இருந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் போய் ஒரு டோக்கன் மாதிரியா கொடுத்து நாங்க வெற்றி பெற்றால் 1,00,000 ரூபாய் உங்க குடும்பத்துக்கு தருவோம், டோக்கன் மாதிரியா கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க.
காங்கிரஸ் கட்சியின் உத்தரவாத அட்டைன்னு கொடுக்குறாங்க. உத்தரவாத அட்டைன்னு நம்ம கொடுக்க முடியாது. ஆனா இது மாதிரி உத்தரவாத அட்டைன்னு போட்டு அவங்களுடைய பேரு, அட்ரஸ், அவங்களுடைய voter ID number, phone number இதெல்லாம் வாங்கி என்ன பண்றாங்கன்னா, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்குமோ ஓட்டுக்கு 500 ரூபா மாதிரி பணமும், அதுக்கப்புறம் நாங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு 1 லட்ச ரூபா தர்றோம், அந்த அட்டையை கொண்டு வந்தா தர்றோம்னு சொன்னாங்க. தேர்தல் அதிகாரிகிட்ட தொடர்பு கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பயிற்சியில இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே திட்டமிட்டு இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்றம் டோட்டலா எல்லா பகுதியிலையும் வந்து அந்த இது வந்துட்டு நடந்திருக்கு. இந்த வேலை, டோக்கன் கொடுக்குற வேலை. நாங்கள் இந்த தேதியில இங்கே இருக்க மாட்டோம், நீங்க கொடுத்தீங்கன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் அன்னைக்கு தேதியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4 FIR வரைக்கும் ஆயிருக்கு, 4 கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்ப்ளைண்ட் ஆகி நடவடிக்கை எடுக்காதனால தான் நம்ம என்ன பண்ணோம், தேர்தல் கமிஷன்ட்ட இப்ப இருக்கக்கூடிய மாணிக்க தாகூர் எம்பியை வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யணும். ஏன்னா
விஜயகாந்த் அவர்கள் இறந்த பின்பு கண்ணாடி அந்த பெட்டிக்குள் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்தின் உடலை விஜயகாந்த் மனைவி 2 மகன்களும் கையெடுத்து கும்பிடுகிறார்கள். அந்த புகைப்படத்தை விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் கூடும் இடத்தில் தேமுதிகவினரா ஒட்டப்பட்டு ஒரு அனுதாப ஓட்டு வருமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒட்டப்பட்டிருக்கு.
அனுதாப அலைங்கிறது வித்தியாசம் இருக்கு. இப்ப ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி எல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்கள், அதனால அன்றைக்கு அனுதாபம் கிடைச்சது. பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு அவருடைய சடலத்தை வந்துட்டு போஸ்டா போட்டு ஒட்டுனாலாம் அனுதாப ஓட்டெல்லாம் கொடுத்துறாது. ஏன்னா அவர் மரணத்துக்கே இவங்க தான் காரணங்கிற மாதிரி மக்கள் மனதில் பதிந்திருக்கும் போது இது சாத்தியமில்லாத ஒன்று.
அதிமுக உடன் தேமுதிக கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்றாங்களா சார் இந்த விருதுநகர் தொகுதியில?
விருதுநகர் தொகுதியில் தமிழ்நாடு முழுக்கவும் அதிமுக தேமுதிக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பிரேமலதா தேமுதிக போய் அங்க கூட்டணி வச்சாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், அவங்க தேர்தல் நின்று ஜெயிக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும். இல்லை, அவங்களுக்கு கிடைச்ச சூட்கேஸ்.
வணக்கம். நம்முடன் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியோட பாஜக விருதுநகர் பாராளுமன்ற பாஜக குழுவின் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவரும் மதுரை மேற்கு மாவட்ட தலைவருமான திரு சசிகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்ப வந்து விருதுநகர் பாராளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல நீங்களே போய் களத்துல கையும் களவுமாக பிடித்த ஒரு சம்பவம் வந்து இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதுல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தரப்புல இருந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் போய் ஒரு டோக்கன் மாதிரியா கொடுத்து நாங்க வெற்றி பெற்றால் 1,00,000 ரூபா உங்க குடும்பத்துக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்து டோக்கன் மாதிரியா போட்டு அவங்களோட ஆதார் எண், பேன் எண் இதெல்லாம் வாங்கிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே உங்களுக்கு 1 லட்சம் வந்துடும் அந்த மாதிரி ஒரு, அதாவது அந்த மாதிரி ஒரு டோக்கன் மாதிரியா கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. நீங்க வந்து சம்பவ இடத்திலே போய் அதை கையும் களவுமா பிடிச்சு அது குறித்து புகாரும் கொடுத்துருக்கீங்க. அது குறித்து நடந்த சம்பவத்தை சொல்லுங்க சார்.
இது ஏற்கனவே வந்துட்டு அங்கே அன்றைய நாள் வந்து காலையிலேயே சோழங்கூர் நீர் பகுதியில் அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்ற தகவல் வந்தது. நாங்கள் உடனே நம்ம தேர்தல் அதிகாரிக்கு தகவல் சொன்னோம். அவங்க உடனே அனுப்பிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்னாங்க. சரி, நடவடிக்கை எடுத்திருப்பாங்கன்னு விட்டுட்டோம். திரும்ப பார்த்தா திரும்ப 4 மணிக்கு வந்துட்டு ஃபோன் அடிக்குது, இந்த மாதிரி பழையபடி இங்கே கொடுத்துட்டாங்க. காலையில் உட்காந்து 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. சரி, நம்மளே ஸ்பாட்டுக்கு போயிடலாம், தேர்தல் அதிகாரி நம்மளா புரோஜனம், நேராக போகிறோம். நேராக பார்த்தா உட்காந்துட்டு பாமர மக்களை அப்பாவி மக்களை உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி டோக்கன், அதாவது சீரியல் நம்பரோட கொடுக்குறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியின் உத்தரவாத அட்டைன்னு கொடுக்குறாங்க. உத்தரவாத அட்டைன்னு நம்ம கொடுக்க முடியாது. ஆனா இது மாதிரி உத்தரவாத அட்டைன்னு போட்டு அவங்களுடைய பேரு, அட்ரஸ், அவங்களுடைய voter ID number, phone number இதெல்லாம் வாங்கி என்ன பண்றான்னு அதை நான் கேட்குறேன். அந்த அம்மாட்ட போய் விசாரிக்கிறேன், என்னம்மா அப்படின்னா, சார் 100 நாள் வேலைக்கு அப்படின்னாங்க. ஏம்மா 100 நாள் வேலையை ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாம்மா, அப்புறம் என்னம்மா 100 நாள் வேலை அப்படின்னா. இல்லை சார் அப்படி சொன்னாங்க. அப்புறம் வேற என்னம்மா சொன்னாங்க? அதான் இந்த மாதிரி இந்த கட்டை அடிக்கட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க, கிழிச்சு கொடுக்குறாங்க. இதை கொண்டு வந்தா வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ ஓட்டுக்கு 500 ரூபா மாதிரி பணமும், அதுக்கப்புறம் நாங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு 1 லட்ச ரூபா தர்றோம், அந்த அட்டையை கொண்டு வந்தா தர்றோம்னு சொன்னாங்க. இது எப்படிமா அது சாத்தியமாமா இருக்குமாமா, அப்படி யாரை நம்பிமா கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை சார் கூப்பிட்டாங்க வந்தோம், ஓட்டர் ஐடியெல்லாம் நம்பர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லி திரும்ப மிரண்டாங்க அவங்க. இல்லைம்மா கண்டிப்பாக அது பிரச்சனை வரும், ஏன்னா வந்து நம்ம தேர்தல் விதிமுறைப்படி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதை சட்டவிரோதமாக பண்றாங்கம்மா அப்படின்னு அவங்க ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஏன்னா அப்ராணி மக்கள் தானே, சாதாரண பாமர மக்கள் மிரண்டு போயிட்டாங்க. அவங்க விஷயம் தெரியல. இது அன்றைய தேதி என்னன்னா, தேர்தல் அதிகாரி எந்த தேர்தல் அதிகாரிக்கு சொல்லும் போது எல்லாருமே வந்து நாங்க பயிற்சியில இருக்கிறோம்.
இல்ல சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஓட்டுக்கு 1 லட்சமா இல்ல குடும்பத்துக்கு 1 லட்சம் சொல்லியிருக்காங்களா சார்?
இது வந்து ஓட்டுக்கு 1 லட்சம் சொல்லலை, ஓட்டுக்கு 500 ரூபா, குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர்த்துக்கான அந்த அமௌண்ட் கொடுத்துருவாங்க.
ஓகே.
இது வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனா அந்த தேதியில நம்ம என்ன பண்றோம்னா, தேர்தல் அதிகாரிகிட்ட தொடர்பு கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எல்லாருமே வந்துட்டு பயிற்சியில இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே திட்டமிட்டு இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்றம் டோட்டலா எல்லா பகுதியிலையும் வந்து அந்த இது வந்துட்டு நடந்திருக்கு. இந்த வேலை டோக்கன் கொடுக்குற வேலை, நாங்க இந்த தேதியில இங்க இருக்க மாட்டோம், நீங்க கொடுத்தீங்கன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நாங்க அன்னைக்கு தேதியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4 FIR வரைக்கும் ஆயிருக்கு, 4 கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்ப்ளைண்ட் ஆகி நடவடிக்கை எடுக்காதனால தான் நம்ம என்ன பண்ணோம், தேர்தல் கமிஷன்ட்ட இப்ப இருக்கக்கூடிய மாணிக்க தாகூர் எம்பியை வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யணும். ஏன்னா அவர் 2 முறை வந்துட்டு இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், 2 முறை 10 ஆண்டுகளா இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில எட்டி கூட பார்க்கல, எந்த விதமான நலத்திட்டங்கள் செய்யல. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேர் யாருன்னு கேட்டா எந்த பொதுமக்களுக்கும் சொல்ல தெரியல.
ஏன்னா ஏதாவது நல்ல கட்டத்துக்கு வந்து போயிருந்தா அவர் பேர் சொல்றதுக்கு மாணிக்கம் தாகூர்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். யாருக்குமே பொதுமக்களுக்கே பேர் தெரியல. கை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி இந்த அட்டையை கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஜெயிச்சு வந்தா வீட்டுக்கு 1 லட்சம் ரூபா தர்றோம்னு இருக்கிறாங்க. ஓட்டுக்கு இப்போ 500 ரூபா தர்றோம்னு இருக்கிறாங்க. அதனால அந்த கார்டு வாங்கணும்னு சொல்றாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் ஆணையம் வந்து ஒருதலை பட்சமா அந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வந்துட்டு இந்த தமிழக அரசுக்கு சாதகமாக, திமுக கூட்டணிக்கு சாதகமாக ஒருதலை பட்சமாக செயல்படுதுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷமா மாணிக்கம் தாகூர் திரு இவர் இந்த தொகுதியில வந்து எம்பியா இருந்திருக்காரு. ஆனா இந்த டோக்கன் கொடுக்க கூட அவர் வரல. அவர் பல இடங்கள்ல வந்து பிரச்சாரமே செய்ய முடியல சார். இப்ப பாத்தீங்கன்னா விருதுநகர் தொகுதிகள பல இடங்கள்ல இவர் பிரச்சாரம் செய்ய போகும்போது மக்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. இத்தனை நாள் நாங்க கொரோனா காலத்துல நீங்க எங்க போனீங்க அப்படின்னு கேள்வினால பிரச்சாரமே செய்ய முடியாத சூழ்நிலை. ஆனா அவருடைய கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தான் இது மாதிரி இந்த டோக்கன் கொடுக்க கூட இந்த மாதிரியா தான் அனுப்பிச்சு விடுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த வரும் நாடாளுமன்ற தேர்தல் சார், நீங்க இப்ப உங்களை சுத்தி பல பிம்பங்கள் கட்டி அமைக்கப்படுதுல. இப்ப பாத்தீங்கன்னா டோக்கனுக்கு இந்த டோக்கன் கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் மீறி நீங்க எப்படி வெற்றி பெற போறீங்க? மக்கள் மத்தியில நீங்க எப்படி இதெல்லாம் இந்த இதெல்லாம் எப்படி இது ஒரு போலி பிம்பம், அதாவது இந்த டோக்கன் கொடுக்கறது 1 லட்ச ரூபா உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை உடைக்கிறதுக்கான என்ன வழிவகை நீங்க செஞ்சிருக்கீங்க சார்?
என்ன வழிவகைன்னா, இது வரைக்கும் ஒரு மாணிக்க தாகூர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கும்னு சொல்லி கேட்கறதுக்கு வழி இல்லை. நான் என்ன சாதனை இது பண்ணியிருக்கிறேன் இந்த தொகுதி மக்கள்
சரிங்க சார், இப்போ 1 லட்ச ரூபா தர்றேன்றார்ல, வெற்றி பெற்றா 1 லட்ச ரூபா தர்றேன்றார்ல.
அது இது வந்து காரணம் என்னன்னா, அவரால் சாதனையை சொல்லி நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், என்னென்ன செஞ்சிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்க முடியாது. வேற வழி இல்லாம மக்களுடைய வெறுப்பை நிறைய சம்பாதிச்சிருக்கிறாரு. இப்ப உதாரணத்துக்கு வச்சா என்னுடைய ஊர்ல கருத்தாங்கிறவர் பழைய கால ரொம்ப கால காங்கிரஸ் கட்சிக்காரரு. அவர் இன்னைக்கு சொல்றாரு, தம்பி மாணிக்க தாகூர் ஊருக்குள்ள வந்தா நானே கல்லை வெட்டி எறிவேன், இந்த மாதிரி வந்துட்டு எந்த திட்டமும் செய்யல, நிறைய அவருக்காக நான் என்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி வேலை பார்த்துருக்கிறேன், இத்தனை ஆண்டு காலம் வேலை பார்த்து இந்த 10 ஆண்டுகள்ல எட்டி கூட பார்க்கல, நான் காங்கிரஸ்காரனா இருந்தா கூட என் ஊருக்குள்ள வந்தா கல்லை விட்டு எறிவேன். இதே மாதிரி விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி முழுக்கமே எங்கேயுமே வந்துட்டு அவருக்கு வரவேற்பு இல்லை, எல்லா பக்கமும் எதிர்ப்பு, எங்க பார்த்தாலும் கல்லை கொண்டு எறிவான், ஊருக்குள்ள வராத, என்ன செஞ்ச, ஏன் இப்ப வந்திருக்கிற, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கறாங்க. அதுவே ஒரு அசிங்கம் தான். ஒரு 10 ஆண்டு கால வேட்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் பொதுமக்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திரும்பி போறது ஒரு மிக அவமானமான செயல். அது
இந்த பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு இந்த விருதுநகர் தொகுதியில எப்படி சார் இருக்கு?
பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு வந்துட்டு மிக பிரகாசமா இருக்கு, உறுதி செய்யப்பட்ட வெற்றி வாய்ப்பு. ஏன்னா கருத்து கணிப்புகளும் அப்படிதான் சொல்லியிருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கு ராதிகா சரத்குமார் அவங்க போற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு. அது நம்ம வந்துட்டு நடிகர் அதனால வர்றாங்க நம்ம எடுத்துட முடியாது. ஏன்னா விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அலை தமிழகத்துல பெருமளவுல இருக்கு. ஏன்னா கடந்த தேர்தலில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிரலையா இருக்கும், மோடிஜிக்கான எதிரான பிரச்சாரமா இருக்கும், அதே மாதிரி பாஜக நிர்வாகிகளை பத்தியான தவறான பிரச்சாரங்களா இருக்கும். இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ஒரு எதிர்வினை உருவாகுச்சு. ஆனா இந்த முறை அப்படி கிடையாது. எல்லாருடைய மக்கள் மனதிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கான ஆதரவு மனநிலை, அதே நேரத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் எல்லாருடைய மனசுல பதிஞ்சிருக்கு. குறைஞ்சது ஒரு வீட்டுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள் 5லிருந்து 7 திட்டங்கள் வரைக்கும் போயிருக்கு. அதனால வந்துட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையா பிரதமர் ஆகணும். அப்படி பிரதமர் ஆகணும்னா இந்த பகுதியில பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பிரதிநிதியா யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அது போக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அமைப்பு ரீதியான கட்டமைப்புங்கிறது இன்னைக்கு 90% நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். கடந்த காலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க பூத்து கமிட்டி போடுறது ரொம்ப குதிரை கொம்பா இருக்கும். கிட்டத்தட்ட 25% 30% பூத்து கமிட்டி போடுறது, முழுமையான கமிட்டி போடுறது பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இந்த முறை 90%, 95% முழுமையான பூத்து கமிட்டி போடப்பட்டிருக்கு. 1+12 வந்துட்டு முழுமையா போட்டிருக்கிறோம். அத்தனை காரியகர்த்தருமே முழுமையா வேலை பார்க்குறாங்க. இது வந்து எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிஸ்டமேட்டிக் ஒர்க்கை இங்க நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா நேற்று இரவு வந்து ஒரு ஒட்டப்பட்ட போஸ்டர் இன்னைக்கு அதிகாலை வந்து விருதுநகர் தொகுதியாளர்கள் பல பொது மக்கள் கூடும் இடத்துல பார்க்க முடியுது. அதாவது விஜயகாந்த் அவர்கள் இறந்த பின்பு கண்ணாடி அந்த பெட்டிக்குள் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்தின் உடலை விஜயகாந்த் மனைவி 2 மகன்களும் கையெடுத்து கும்பிடுகிறார்கள். அந்த புகைப்படத்தை விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் கூடும் இடத்தில் தேமுதிகவினராக ஒட்டப்பட்டு ஒரு அனுதாப ஓட்டு வருமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒட்டப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டது தேமுதிக, அதாவது ஒட்டப்பட்டது விஜயகாந்த் மனைவிக்கும் விஜயகாந்தோட மகன் போட்டியிடுற விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் எதிர்ப்பாக மக்கள் குரல் கொடுத்து வராங்க. காரணம், சிங்கம் மாதிரியா இருந்த மனிதன் எப்படி நாங்க கம்பீரமா பார்த்த விஜயகாந்த இப்படி பிணத்தை போஸ்டர் ஒட்டி ஓட்டு கேட்கிற நிலைமையில அப்படி வச்சிருக்காங்கன்றது ஒரு எதிர்ப்பு வருது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர், அதாவது விஜயகாந்த் பிணத்தை புகைப்படமாக அச்சிட்டு ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் விருதுநகர் தொகுதியில் அனுதாப ஓட்டை தேமுதிகவுக்கு வாங்கி கொடுக்குமா சார்?
வாங்கி தராது. ஏன்னு சொன்னா அனுதாப அலைங்கிறது வித்தியாசம் இருக்கு. இப்ப ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி எல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்கள், அதனால அன்றைக்கு அனுதாபம் கிடைச்சது. ஆனா விஜயகாந்தை பொறுத்தவரை அவங்க வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு சிறந்த நடிகர், மக்கள் மத்தியில ஒரு புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவர். ஆனா அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மரணம் அடைவதற்கு காரணம் மக்கள் மத்தியில இயல்பா பதிஞ்சிருக்கிறது அவங்க மனைவி, அவங்களுடைய மைத்தினர் சுதீஷ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா அரசியல் ரீதியா சில விஷயங்களை மக்கள் வந்துட்டு உன்னிப்பா கவனிக்கிறாங்க. சட்டமன்றத்துல அதிமுக கூட்டணி முதல் முறையா கூட்டணி வச்சு முதல் தேர்தலிலேயே எதிர்கட்சியா வந்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பெரிய சிம்ம சொப்பனமா இருந்து அவங்க கேள்வி கேட்டு அவங்க கேள்விக்கு பதில் சொன்ன ஒரு தலைவர். அப்படி இருந்த ஒரு தலைவர் ஒரு அரசியல்ல ஒரு முடியாத ஒரு உடல்நல குறைவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 6, 7, 5, 6 ஆண்டுகள் வீட்டிலேயே படுத்த படுக்கையா இருந்ததுக்கு காரணம் பிரேமலதா விஜயகாந்தும் அவருடைய மைத்துனர் சுதீஷ்ங்கிறது அவங்க கட்சிக்காரர் மத்தியிலையும் பரவலா இருக்கக்கூடிய கருத்து, பொதுமக்கள் மத்தியிலும் பரவலா இருக்க கருத்து. அதனால வந்துட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு அவருடைய சடலத்தை வந்துட்டு போஸ்டா போட்டு ஒட்டுனாலாம் அனுதாப ஓட்டெல்லாம் கொடுத்துறாது. ஏன்னா அவர் மரணத்துக்கே இவங்க தான் காரணங்கிற மாதிரி மக்கள் மனதில் பதிந்திருக்கும் போது இது சாத்தியமில்லாத ஒன்று.
இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி அரசு விஜயகாந்த் மறைந்த உடனே பாத்தீங்கன்னா இது பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிச்சிச்சு. ஆனா விஜயகாந்த் உயிரோட இருக்கும் பாத்தீங்கன்னா, உயிரோடு இருக்கும்போது அதிமுகவினர் வந்து விஜயகாந்த் கொடுத்த பட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா குடிகாரர்கள். அதாவது என்னைக்கு சட்டமன்றத்திலே அதிமுக எதிர்த்து குரல் கொடுத்து விஜயகாந்த் வெளியே வந்தாரோ அன்னைக்கு அதிமுக இருக்கிற முன்னணி அமைச்சர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் கொடுத்த பட்டம் குடிகாரர், மது போதையில் சட்டமன்றத்துக்கு வர்றாரு. இப்படி விஜயகாந்தை தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்த அதிமுகவுடன் கூட்டணி. ஆனா விஜயகாந்த் மறைந்த உடனேயே பத்மபூஷன் விருது கொடுத்த கௌரவித்த பாஜகவுடன் பிரேமலதா கூட்டணி வைக்காது. இதற்கு காரணம் பரவலாக என்ன பேசப்படுகிறது என்றால் பெட்டி கைமாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அதிமுக உடன் தேமுதிக கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்றாங்களா சார் இந்த விருதுநகர் தொகுதியில?
விருதுநகர் தொகுதியில் தமிழ்நாடு முழுக்கவும் அதிமுக தேமுதிக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அதிமுக கூட தமிழகத்தில் எந்த கட்சியும் கூட்டணி வைக்க தயாராக இல்லாத நிலையில் பிரேமலதா தேமுதிக போய் அங்க கூட்டணி வச்சாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், அவங்க தேர்தல் நின்று ஜெயிக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும் இல்லை. அவங்களுக்கு கிடைச்ச சூட்கேஸ் அந்த பெட்டிக்காக தானே ஒழிய வேற மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றா இல்லை. ஏன்னா விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு கடுமையா விஜயகாந்தை வந்து விமர்சனம் பண்ணாங்களோ அதிமுக தலைவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள், அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக சமூக நீதியை காக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி விஜயகாந்த் அவர்கள் மரணத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. ஆனா அந்த விருதை வந்து இவங்க கௌரவமா ஏத்துக்கல, அதை வந்து குறை சொல்றாங்க. காலம் கடந்து கொடுத்த ஒரு விருது, ஒரு நன்றி ஒரு பாராட்டுன்னு சொல்லல.
இல்ல, ஒருவேளை பாஜக இவங்க எதிர்பார்த்தா, அதாவது எடப்பாடி கொடுத்த மாதிரியா, அதாவது பிரேமலதாவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகையும் கிடைத்தது என்று. அந்த வகையில பாஜக தரப்பிலிருந்து இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை கிடைத்திருந்தா அந்த ஒருவேளை அந்த பத்மபூஷன் விருதை ஏற்றிருப்பாங்களா சார் அந்த பிரேமலதா விஜயகாந்த்?
பாஜக பொறுத்தளவுல எப்பயும் பெட்டி கொடுக்கறதும் கிடையாது, பெட்டி வாங்குறதும் கிடையாது. அதிமுக வந்து ஒரு கூட்டணி கட்சி கூட இல்லை, ஒருத்தர் அங்க போக தயாரா இல்லை.
இல்ல.
அப்ப அங்க போனா மாத்திரம்தான் நமக்கு அதிகமான பெட்டி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் அதிமுக கூட்டணியோட ஒழிய அவங்களோட வந்து கொள்கை ரீதியான கூட்டணியோ இல்லது இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான கூட்டணியோ அது இல்லை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?